சொல்லுங்கள்.
அப்போ சொன்ன தொடர்பு சொல்லவா?
ம்.
இது வரைக்கும் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது சுயம்பு வில்வ மரம். சுயம்புவாக ஏற்கனவே இருந்த மரம். அந்த மரத்தடியில் சிவலிங்கம், அதாவது அக்னி மூலை, இந்த மடத்தின் ஆசிரமத்தின் அக்னி மூலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் இது. இது அண்ணாமலையார் ரூபமாக இருந்து அவர் அருள்பாலிக்கிறார். அக்னிலிங்கமாக அண்ணாமலையார் ரூபத்தில் அருள்பாலிக்கிறார்.
ஆ, சொல்லுங்கள்.
இங்கே விசேஷம் வந்து சிவராத்திரியும் ஐந்து கால பூஜையும் பிரதோஷம் எல்லா அனைத்து பிரதோஷங்களும் ரொம்ப விசேஷமாகவும் விசேஷமாக நடக்கும். பக்தர்கள் திருவிழா கலந்து கொள்வார்கள். பௌர்ணமி பூஜையும் அமாவாசை பூஜையும் மிக சிறப்பாக நடக்கும். நீங்கள் பக்த கோடி அனைவரும் கலந்து கொண்டு பலனடையுங்கள். அவருடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.